அல்ல என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் குண்டாலு உக்கார அண்ணே, உக்காருமா, உக்காரு. எங்கே போகிற? இங்கே வா. எங்கே போகிற? உக்காரலுமா. சரி உக்காரு உக்காரு உக்காருன்ட்டேன். உக்கார்ற தங்கம், அடி வாங்க போகிற. உக்காரு அழு. இப்போ உக்கார மாட்டியா? அண்ணன் சொல்கிறது கேட்க மாட்டேடி. யாரும் இல்லைங்க, வா உக்காராலோ உக்கார அண்ணே. வாழை பாருங்க என்ன ஆட்டம் ஆட்டுறான்னு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் அல்ல அழகு பிள்ளை, தங்க பிள்ளை, தங்கக்குட்டி, இங்கே வா. வாலு அழுமா அழுமா டோலுமா டோலு. எங்கேயோ வாக்கிங் கூப்பிட்டு போகிறது போய் பார்க்குறாங்க. ஹலோ இடத்துல உக்காரியா நீ? அங்கேக்கிட்ட ஆடிட்டு இருக்காத ஆள்னே, போது நீ ஆடினது. வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது ரொம்ப சரியான ஆட்டம் ஆடுவாங்க. உட்காரலாம்னு பாருங்களேன், சொல்கிற பேச்சுக்கு மதிப்பே இல்லைங்க. இந்தா அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்கிறா. ஏலே ஏய் குண்டாலு அம்மாட்ட எங்கே போகிற? ஹலோ
சரி, நான் வெத்தலை தரேன் உனக்கு.
வெத்தலை தரியாமா?
இந்தாம்மா. இந்தா தலை சாப்பிடு, தலை சாப்பிடு.
வெத்தலை சாப்பிடாலே, வெத்தலை சாப்பிட்றியா?
இந்தா
வெத்தலை சாப்பிட்டுக்கம்மா,
இந்தா குட்டி, நீ வெத்தலை சாப்பிடாம கூட நீ சேர.
வெத்தலை சாப்பிடு.
வெத்தலை சாப்பிட்றேன்.
அதே வெத்தலை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க.
நல்ல புள்ள. அவ வெத்தலை போடுவான். ஐயோ ஐயோ, வெத்தலை பார்க்க கவுண்டரு.
பாருங்க எவ்வளோ அழகாக சாப்பிட்றான்ட்டு வெத்தலை.
அவரு எல்லாம் அவர் வெத்தலை பாக்கெல்லாம் இருக்க முடியாது.
எந்த நாயாவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா வெத்தலை?
அவர் கவுண்டரு
நான் பார்த்தது இல்லைங்க. இப்போலாம் வாங்கிட்டு வந்ததுலேருந்து பார்த்து சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றா, ஆச்சரியமாக இருக்குது.
கவுண்டர். என்னம்மா வேணும்? என்னம்மா வேணும்? என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன வேணும்? வெத்தலை வேணுமா தங்கத்துக்கு? வெத்தலை வேணுமா? சரி, வெத்தலை கொடுக்கறது இல்லை பிரபு, வெத்தலை இல்லை.
வைமா, ஏம்மா என்னாச்சுமா?
வெத்தலை இல்லை என்கிட்ட, ஆளாக கொடுக்கறது இல்லை.
அவள் பாருமா மூஞ்சி சோகமாக போகுது. ஆலன் மூஞ்சி, ஆலன் பாருமா சோகமாகறா.
சோகமாக போனாலும் வெத்தலை இல்லை. என்னம்மா என்னம்மா? ஐயோ, என்னம்மா வேணும்? வெத்தலை வேணுமா?
குடும்பம் வெத்தலை அவளுக்கு.
வெத்தலை வெத்தலை இல்லை, தர முடியாது. நான் எங்கே போகிறது வெத்தலை? என்ன வெத்தலை கொடியே போட்டுட்டேன். வாழைப்பாரு ஆளைப்பாரு.
காலில் விழுந்து கேட்குறா பாருமா,
இல்லை இல்லை.
என்ன சவுண்டு வெளியே அப்படின்ட்டு பார்க்குறா. ஏய் ஹலோ.
இரு, பண்ணையார் வெத்தலை போடுவாரு. இரு, முடிச்சிட்டு கூப்பிடுவாரு. இரு, எத்தனை வெத்தலை போடுறதுன்னு பாருங்க. இவ. நம்ம ஒரு வெத்தலை கூட இன்னும் போடல.
போதுமா அவளுக்கு இன்னும் வெத்தலை கொடுக்க போறியா?
அவ இன்னுமே பாத்துக்க, மூணு வெத்தலை. ரெண்டு இரு, ரெண்டாச்சா?
போதும் போதும் போதும்.
இன்னொரு வெத்தலை வாங்குவா பாரு. அவ வாங்காம போக மாட்டான் அந்த இடத்த விட்டு. வேணாப்பா. என்ன தங்க வேணும்?
அல்ல போதும் அல்ல, இதெல்லாம் டூ மச் ஹலோ.
தங்கமயிலே, என்ன வேணும் புள்ளைக்கு?
அல்ல
இல்ல வெத்தலை எல்லாம்.
நம்ம வா போகலாம்.
ஆ, போட கூட்டிட்டு போ.
உக்காரு, இங்கே உட்காரல்ல. அல்ல உட்காருமா, போதும் நீ வெத்தலை சாப்பிட்டது. உட்காருங்க. ம் ம் பூச்சி பூச்சி. ம் பூச்சி பூச்சி பூச்சி. ஆளானுக்கு பூச்சி பூச்சா பார்க்குறான்.
ஒரு ஆசை தெரியுமா?
ஒரு மாதிரி மண்டிக்கு.